வணக்கம். இது ஒரு புதிய முயற்சி. என்னுடைய அனுபவங்கள், சில்லியான ரொமான்ஸான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை இங்கு பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இது ஒரு வித்தியாசமான என்னுடைய அனுபவங்கள் சம்பந்தப்பட்ட நான் பார்த்தும் கேட்டும் ரசித்தும் உணர்ந்தும் எனக்கு பிடிச்சிருந்த நிகழ்வுகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு இருபத்தைந்து வயது இருக்கும். திருமணம் ஆகாத காலம், கிராமத்தில் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றி கொண்டிருந்த காலம். காலை எழுந்ததும் பொழுதுபோக்காக என்னை மாதிரி படித்த வேலை வெட்டி இல்லாத இளைஞர்களுடன் சேர்ந்து தினமும் காலையில் ஆடுபுலி ஆட்டம், சீட்டு, செய்தித்தாள்கள் என்று பொழுதுபோக்குவோம். மதியமானவுடன் குளிக்க செல்வது வழக்கம். எங்கள் கிராம கண்மாயிலேயே குளிக்க கல்லுப்புளி என்று ஒரு துறையும் வண்ணாந்துறை என்று இன்னொரு துறையும் இருக்கும். கல்லுப்புளி என்ற துறையில் பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக குளிப்பார்கள். அதனால் அந்த பகுதியிலிருந்து விலகி நாங்கள் வேறொரு துறையில் குளிப்பது வழக்கம். பெரும்பாலும் மதியம் ஒரு மணிக்கு மேல்தான் குளிக்க செல்வது வழக்கம். அப்படி செல்லும்போது அங்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆட்டம் போட்டு தான் திரும்பி வருவோம். இதுக்கு முன்னாடி விளையாட்டு முடிஞ்ச உடனே நாங்கள் பொதுவாக வீட்டில் போய் டவல், சோப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் மறுபடியும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆவோம். அது அரண்மனைக்கு முன்னாடி உள்ள ஒரு திண்ணை. அந்த திண்ணையில் ஒவ்வொருவராக வந்து அமர்ந்து எல்லோரும் வந்து சேர்ந்தவுடன் சேர்ந்து புறப்படுவோம். அப்படித்தான் ஒரு நாள் நான் வந்து அமர்ந்தபோது யாரும் வரவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வெயில், ஒரு மனித நடமாட்டம் கூட இல்லை. ஒன்று எல்லாரும் வெயிலுக்கு பயந்து வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும், இல்லாட்டி விவசாய வேலைக்கு சென்றிருக்க வேண்டும். நாய் கூட ஒரு மரத்தடியில் சுருண்டு படுத்து கொண்டு மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. இந்த நிலையில் தான் அந்த நிலை அந்த திண்ணையில் வந்து அமர்ந்தேன். சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். ஒருவரையும் காணால். ஆனால் சற்று தூரத்தில் ஒரு மேடான ஒரு வீட்டில் ஒரு பெண் குளித்து கொண்டிருந்தாள். எங்கள் ஊரில் பெண்கள் குளிக்கிறதுங்கிறது மார்புக்கு மேலே ஏதாவது ஒரு துணியை கட்டிட்டு அப்படி தான் குளிப்பாங்க. அதை யாரும் விகல்பமாக எடுத்துக்கொள்வதில்லை. அந்த மாதிரி தான் அந்த பொண்ணும் குளிச்சுட்டு இருந்தா. ஆனால் பார்த்தா சிவப்பு தோலும் கொஞ்சம் அழகாகவும் அந்த பொண்ணு இருந்தா. இது யார் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு யாருன்னு பிடிபடலை. அந்த ஏரியாவுக்குள்ளேயே அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததில்லை.
சரி, யாராவது கெஸ்ட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சிட்டு மற்ற இடங்களில் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் வயசு திரும்பி திரும்பி அந்த பெண்ணையே பார்க்க தூண்டியது. மறுபடியும் எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து வந்து விட்டார்கள். அதன் பிறகு நாங்களும் ஒன்றாக சேர்ந்து குளிக்க சென்று விட்டோம். அப்பொழுது அந்த மேட்டில் நின்று கொண்டு ஒரு பெண் கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருந்தாங்க. நான் பசங்கிட்ட கேட்டேன், என்னடா யாரை யாரை திட்டிகிட்டு இருக்கா தனியாக நின்று அப்படின்னு. அவன் உன்னைய தாண்டா திட்டிகிட்டு இருக்கா, நீ தான் அங்கே உட்காந்துட்டு குளிக்கிற பொண்ணை உத்து உத்து பார்த்துட்டு இருந்தேன்னு திட்டிகிட்டு இருக்கிறா அப்படின்னா. எனக்கு கோவம் தலைக்கு மேலே வந்தது. நான் போய் அவ்வளோ ரெண்டு ஒன்று பார்த்துட்டு வரேன்னு இழுத்தேன். அவன் விட மாட்டேன்ட்டு அதை போய் கேட்க போனேன்னா நமக்கு தான் அசிங்கம், வாடான்ட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க. அது மாதிரி போய் நாங்கள் வழக்கம் போல் அந்த வண்ணாந்துறையில் குளிச்சுட்டு திரும்பி வந்துட்டோம். ஒரு மூன்று நாள் சென்றிருக்கோம். நாங்கள் போகும்போதெல்லாம் அந்த பொண்ணு அந்த மேட்டு மேலே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். ஒரு நாள் குளிக்க போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே போய் அந்த பொண்ணு அந்த துறையில் குளிச்சுட்டு இருந்தா தனியாக. ஒரு அரை மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் போகிறது, சோப்பு போட வர்றது, மஞ்சள் பூச வர்றது, வெளியே வர்றது, அப்படி இப்படின்னு அரை வர உடையிலேயே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சால் நமக்கு எதுக்குடா வம்பு, வாங்க திரும்பி உட்காந்து போனோம். த கரையில் புளிய மரத்துக்கீழ உட்காந்துருந்தோம். நாங்கள் திரும்பி உட்காந்துட்டோம். அவள் அரை மணி நேரம் குளிச்சுட்டு அப்புறம் போனால் அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் குளித்தோம். அதுக்கப்புறம் தினமும் ஒரு இதே வேலையாக இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம், இது கட்டுப்படி ஆகாது, நம்ம கா வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணி எதுக்காக குளிக்கணும், நம்ம முன்னாடி உள்ள துறையிலேயே குளிச்சுக்கலான்ட்டு அந்த கல்லுப்புளி துறையில் குளிக்க போயிட்டோம் திரும்பி. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் போயிருக்கோம். திடீர்னு நாங்கள் அந்த கல்லுப்புளி துறையில் குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அதே துறையில் குளிக்கிறதுக்காக வந்தா. என்னடா வம்பா போச்சு, மறுபடியும் இங்கே வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி நாங்களாம் பேசிகிட்டு இருந்துட்டு பார்த்தா அந்த அரை குறையாக ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நின்னா. நான் அப்போது அங்கே குளிச்சிருந்த பெண்கள் கூட, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு குளிக்கிற பப்ளிக்கில் ஆண்கள்லாம் குளிக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு, நீ எல்லாம் பட்டிக்காடு, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்ட்டு அவங்கள பார்த்து அவங்க வாயடிச்சு போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு மூணு நாள் இது மாதிரி குளித்தோம். அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு ஆளே காணோம். என்னடா ஆச்சு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, ஏதோ சனியன் விட்டது போ அப்படின்னு சந்தோஷமாக இருந்தோம். என்னோடய நண்பன் ஒரு குட்டி நண்பன் ஒருத்தன் இருப்பான், பதினெட்டு வயசில். அவன் நான் வந்தான், அண்ணே காதை கொடுங்கண்ணே அப்படின்னா. எதுக்குடான்னு, நீ காதை கொடுங்க ஒரு ரகசியம் சொல்லணும். ஏ இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம நண்பர்கள் தான்டா, சும்மா சொல்கிறாங்க. இல்லைண்ணே வேறு ஆள்லாம் இருக்குது, நீங்கள் காதை கொடுங்கண்ணேன்னா. காதை கொடுத்தேன். கேட்டுட்டு எனக்கு ஆச்சரியமாக போச்சு. அப்போது மறுபடியும் எல்லா நண்பர்கள்ட்டவும் அந்த செய்தியை காதுக்குள்ளே சொன்னேன்.
அவங்க கேட்டுட்டு சிரி சிரின்னு சிரித்தானுங்க. காரணம், அந்த பொண்ணு ஏற்கனவே ஒரு இங்கே உள்ள ஒரு எங்கள் ஊர் பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அங்கே வந்திருக்கிறா. மறுபடியும் அங்கே வந்து பத்து நாள் தான் தங்கி இருந்திருக்கிறா. அதுக்குள்ளே வேறொரு பக்கத்து வீட்டு பையனை லவ் பண்ணிவிட்டு அவனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னான். நல்லா இருக்குல்ல? நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க. நன்றி, வணக்கம்.